அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். தருமபுரியிலிருந்து thagadur vivasayam சேனலிலிருந்து பூமணி நான் தான் பேசுகிறேன். இப்போ நாம் வந்து இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோங்கன்னா, ஒரு ஃபுல் வீடியோவாக மஞ்சள் அறுவடையை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ மஞ்சள் விளைச்சல்லாம் வந்துருச்சு. நம்மளது தாள் தான் அறுத்துட்டு இருக்காங்க. வேலையாட்களை விட்டு தாள் அறுத்துட்டு இருக்கிறாங்க. தாள் அறுத்துட்டு நல்லா ஒரு 10 பேராட்ட தாளை விட்டு ஒன்றாவே அறுக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒரு பிட்டு மட்டும்தான் இப்போ வந்து நம்ம தாளை அறுக்கிறோங்க. அடுத்து இன்னொரு பிட்டு வந்து நம்ம தாளை அறுக்கிறதுக்கு அது வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆயிரும். ஸோ இப்போ வந்து நம்ம தாளை அறுத்துட்டு வந்து நம்ம ஒரு தண்ணி கட்டினாங்கன்னா, அடுத்து தண்ணி கட்டி முடிச்சுட்டு ஒரு வாரம் இல்லைனா ஒரு வாரம் 2 வாரம் விட்டுட்டு நம்ம டிராக்டர் மூலியமாகவோ இல்லை வேலையாட்கள் மூலியமாகவோ நம்ம வந்து மஞ்சளை வெட்டி எடுத்து மஞ்சள் கைகளெல்லாம் எடுத்து ஒரு தாவலை சேர்த்துட்டு நம்ம வேக வைக்கிற மிஷின் வந்து நம்மள்து இருக்குது. அந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அதுவும் மஞ்சள் வேக வைக்கிறது வந்து ஒரு ஃபுல் வீடியோவை போட்டு விட்ருவேன். இப்போ வந்து நம்ம 3 ஏக்கரா மஞ்சள் வந்து நடவு செஞ்சுருக்குங்க. இன்றைக்கி வந்து தாளை அறுத்து முடிச்சுட்டு போன முன்ன இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேசுகிற இடம் வந்து பாதி தாளை அறுத்துட்டாங்க. இது வந்து பச்சையாகவே இருக்குது. அது வந்து தாள் ஒன்றும் அறுக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட இது வந்து இன்னொரு 1 மந்த் ஆயிரும். கிழங்கு வந்து நல்லாவே வந்திருக்கு. நம்ம அறுத்த தாளில் தான் நம்ம பார்க்குறோங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். கிழங்கு நம்ம ஒரு கிழங்கை வந்து வெட்டி பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு ரிசல்ட்டு நான் பார்க்கும்போது வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து பார் வந்து நம்ம எத்தனை அடிக்கு போட்டோம்னா, நம்ம வந்து டிராக்டர் மூலியமாக தான் கால் ஓட்டி அந்த காலில் மஞ்சளை போட்டு மறைச்சுங்க. இந்த முறை வந்து நான் அது வீடியோ உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அப்டேட் பண்ணிடுறேன், எப்படி பார் ஓட்டுறது, மஞ்சள் நடவு செய்கிறது அப்படின்னு. ஒரு சில தவளை வந்து நம்ம டபுள் கால் போட்டுருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம டபுள் கால் போடுறத விட சிங்கிள் கால் வந்து எப்போயுமே கொஞ்சம் மேலுன்னு தெரியுது. பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கேருந்து ஒரு 3 ஏக்கர் மஞ்சள் மட்டுமே நல்லா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது மஞ்சள். நம்ம 3 ஏக்கராவுக்கு எத்தனை டன்னு வருது, நம்ம எவ்வளோ ஒரு டன்னில் வேக வச்சா எவ்வளோ காஞ்சி மஞ்சள் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுவேன். இப்போ வந்து இது வந்து கிணத்துக்கு முன்னாடி இருக்கிற கைனி தாள் அறுத்து முடிச்சிருச்சு. நம்ம வந்து மஞ்சள் வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஈரோடு தான் பண்ணுவாங்க. மஞ்சள் வந்து நம்மளே எடுத்துக்கிற மாதிரி யாருக்குன்னா மஞ்சள் விற்கிற மாதிரி வாங்குற மாதிரி இருந்தால் கூட நம்ம நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். 8300921267. இன்னொரு டைம் கூட நம்பர் சொல்கிறேன். மஞ்சள் வேக வைக்கிற இயந்திரமும் நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். தருமபுரி மாவட்டத்தில் ஆட்டுக்காரம்பட்டியில் வந்து உள்ளது. இன்னொரு முறை கூட நம்பரை சொல்கிறேன், 8300921267. மஞ்சள் வேக வைக்கிற இயந்திரமும் மஞ்சள் வந்து நாங்களே சிறந்த சிறந்த முறையில் வேக வச்சு தரப்படும். மஞ்சளும் வந்து எடுத்துக்கப்படும். அப்படி உங்களுக்கு நான் மண்டியில் தான் போய் போடணும்னு சொன்னீங்கன்னா, எங்கள் மூலிமா நீங்கள் போய் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ மேலே 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி சேர்த்து தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எங்கள் சேனல் மூலியமாகவோ இல்லை எங்கள் நாங்கள் நம்பர் சொல்லுவோங்க, அவங்கக்கிட்ட கால் பண்ணி ஈரோட்டு மண்டியில் கூட போட்டுக்கலாம்.
கால் வந்து அறுத்து முடிச்சு நம்ம வந்து எல்லாமே சொட்டு நீர் மூலிமா எதுவுமே நம்ம வந்து தண்ணி பாய்க்கலை. நாம் வந்து பாய்ச்சது எல்லாமே கால்வாய் மூலமாக தான். ஏன்னா கால்வாய் மூலமாக விட்றத வந்து ஈல்டு கொஞ்சம் நல்லாவே வர மாதிரி இருக்குது. ஏன்னா கிழங்கு கையெல்லாம் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நீங்களாம் எந்தெந்த ஊர்லேருந்து மஞ்சள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி எப்படி நீங்கள் நடவு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு நல்லாவே நம்ம போட்டோம். ஏன்னா சொத்தை கீரை வந்துடுமோன்னு சொத்தை எதுவும் அவ்வளோவா சொத்தை இல்லை. ஒரு சில சவலும் மோஸ்ட்லி இருக்கலாம். ஏன்னா இருக்க இல்லாமலேயும் இருக்காது அப்படின்றத பொறுத்து வந்து சொல்லாதுங்க. அடுத்து வந்து நம்ம டிராக்டரில் நம்ம மஞ்சள் வெட்டுவோங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஒரு ஃபுல் வீடியோவை மஞ்சள் வெட்டுறதை வந்து போட்டுடுறேன். மஞ்சள் வெட்ட வீடியோ வந்து நம்ம அப்டேட் பண்ணிடுவோங்க. ஏன் நம்ம டிராக்டர் மூலிமா வெட்டுறதுனா வேலையாட்கள் வந்து பற்றாக்குறைன்றதுனால தான் டிராக்டர் மூலியமாகவே மஞ்சள் வெட்டுறதுக்கு வந்து நம்ம இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Thagadur vivasayam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் பூமணி Thagadur விவசாயின்னு போட்டிங்கன்னா வந்துடும். மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு விவசாயத்தில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா 8300921267 இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, நன்றி. மீண்டும் நாம் வந்து அடுத்த வீடியோவில் வந்து காண்போம். மஞ்சள் விவசாயம் வந்து மஞ்சள் வெட்டுறதுலேருந்து வேய்க்கிறது நம்ம அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.